ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதற்குமே இனி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்றால் உன்னுடைய எல்லா பிரச்சனைக்குமே தீர்வு காணப்போகின்றாய். உன் பிரச்சனைக்கும் தீர்வு நிச்சயம் உண்டு. இப்போது உன் மனதில் உழலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு உண்டா எனும் சந்தேகம் உனக்கு வேண்டாம். தீர்வு நிச்சயம் உண்டு. உன் வாழ்வில் நல்லது நடக்கும். உன் மனதை அழுத்தும் ஒன்றை நீ யாரிடமும் பகிர வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரிடம் பகிர முடியாமல் நீ தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இதனை உனக்குள்ளும் சுமக்க முடியாமல் தவிக்கின்றாய். என்னிடம் நீ பகிராவிட்டாலும் அந்த துக்கத்தை நான் அறிந்து வைத்திருக்கின்றேன். இன்னும் இன்னும் சில தினங்களில் இது தானாகவே சரியாகும். உன்னுடைய பிரச்சனை நிச்சயம் தீரும். அதற்கான வாய்ப்பினை நானே உருவாக்கி தருகின்றேன். இதற்கு மேலும் அதனை பாரமாய் நீ சுமந்து கொண்டிருக்காதே. உனக்கு மகிழ்ச்சி தரும் விஷயங்களில் உன்னுடைய மனதை நீ ஈடுபடுத்தி கொண்டு வா. உன் மனதை அழுத்தும் ஒன்றை நீ யாரிடம் பகிர வேண்டுமோ அதற்கான வாய்ப்பை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். யாருக்காகவும் உன்னுடைய உரிமையை நீ விட்டு கொடுக்காதே. உன் கைகளிலிருந்து நிற்காமல் ஓடிய பணம் இனி கொஞ்சம் கொஞ்சமாக சேமிப்பாக உயரப்போகின்றது. உன்னிடம் செல்வம் சேர்வதற்காக இருந்த தடைகள் எல்லாம் மாறும். சில கர்ம வினைகளை நீ அனுபவித்து முடித்து விட்டாய். நீ என்னிடம் கேட்டாய் அல்லவா, எப்போது என்னுடைய நிலைமை மாறும் என்று. இப்போது அதற்கான வாய்ப்பு வரப்போகின்றது. நீ ஞானத்தோடு இருந்து உழைக்கும் பணத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து உன்னுடைய சேமிப்பை உயர்த்தப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கப் போகின்றது. நீ எதிர்பார்த்த மாதிரியே உன்னுடைய வருமானம் உயரப் போகின்றது. உன்னுடைய மனதில் எத்தனை ஏக்கங்கள், எத்தனை துயரங்கள், வாங்கிய கடன் சுமையின் அதிகரிப்பு, யாருடைய தயவும் இல்லை, உன்னை தூற்றி பேசியவர்கள் நடுவில் நின்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய். எப்போது எனது சுமை குறையும், எப்போது எனக்கு நிம்மதி கிடைக்கும், எப்போது எனது துயரங்கள் அகலும், நித்தமும் உன்னையே நினைத்து கொண்டிருக்கின்றேனே, எனக்கு நல்ல காலம் பிறக்காதா? இப்படி உனக்குள்ளேயே கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். நான் இருக்கும்போது எதற்கும் நீ கவலைப்படாதே. அனைத்தும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இரு. விரைவாகவே உன்னை ஆட்டி படைக்கும் அனைத்துமே உன்னை விட்டு ஓடி ஒளிந்துவிடும். நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்துமே உன்னை விட்டு அகன்றுவிடும். உன்னை தேடி நல்ல செய்தி வரப்போகின்றது. காத்திரு, கலங்காதே. எனது பிள்ளைகள் கண்களில் நீர் வழிய நான் அனுமதிக்க மாட்டேன். ஆனந்தமாகவே இருக்கப் போகின்றாய். உன்னை பிடித்த கர்ம பலன்கள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. நீ பெரும் செல்வந்தராகப் போகின்றாய். விரைவாகவே காத்திரு, நல்லது நடக்கும் உன் வாழ்வில்.